உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு கும்பராசி அன்பர்களுக்கு ஜூலை மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளின் பலன்களும் அதன் மேன்மைகள் உங்களுக்கு எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றதை இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ஆக கும்பராசி அன்பர்கள் ஏழரைச்சனியினுடைய பிடியில் சிக்கி பல்வேறு வித பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. பாதிப்புகள்ன்றது இழப்புகள்னே சொல்லலாம். அவ்வளோ இழப்புகளை கடந்து வந்த பட்சத்தில் உங்கள் வாழ்க்கையில் இப்போ கிரகங்களுடைய அமைவுகள் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பாசிட்டிவாக மாறிக்கிட்டு இருக்கு. பாசிட்டிவானா ஒரு புறம் சனி பகவான் ஜென்மத்திலிருந்து இரண்டாம் பாவத்திற்கு வந்துட்டார். அவர் கடைசி ஸ்டேஜில் போகும் பொழுது எப்பவுமே ஏழை சனி போகும்போது கொடுத்துட்டு போவார் அப்படின்னு சொல்லுவோம். அந்த நிலையில தான் இப்போ அவர் இருக்கார். அடுத்தது ஒரு புறம் இத்தனை நாளாக மூன்றாம் வீட்டில் இருந்து குரு பகவானும் நான்காம் பாவத்திற்கு வந்து அர்த்தாஷ்டமர் குருவாகவும் இந்த இரண்டு வருடமும் இன்னுமே உங்களுக்கு மாபெரும் மன உளைச்சலை கொடுத்துட்டாங்க குரு பகவானால். அந்த குரு இப்போ பஞ்சமஸ்தானத்தில் வரு வருட கோள்களில் முக்கிய கோள்களாகப்பட்ட இவர்கள் இருவரும் ஐந்தாம் வீட்டில் குருவும் இரண்டாம் வீட்டில் சனியும். அப்போது பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிற குரு இருக்கக்கூடிய குரு பார்வை உங்களுடைய பாக்கியத்தில் விழுது, உங்களுடைய லாபஸ்தானத்தில் விழுது, உங்களுடைய ராசியில் விழுது. இது எவ்வளோ பெரிய ஹைலைட். அதுலேயும் பார்த்தீங்கன்னா சூரியனும் அங்கே இணைஞ்சு நிற்கிறார். அது இன்னும் நல்லது. வா மாத கோள்களில் சூரிய பகவான் இந்த மாதம் பதினாறாம் தேதி வரைக்குமே ரிஷபத்திலே இருந்து பதினேழாம் தேதி பயிற்சியாகி மிதுனத்திற்கு போயிடுவார். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிர பகவானும் ஆட்சியிலிருந்து ஆட்சி பெற்று மீண்டும் பஞ்சமஸ்தானத்திற்கு வராரு. இத்தனை நாளாக உங்களுக்கு மூன்றாம் பாவாதிபதி செவ்வாய் நீச்சம் பெற்று கெட் இருந்த அந்த செவ்வாய் பிளஸ் பத்தாம் பாவாதிபதியும் அந்த செவ்வாய் இப்போ உங்களுக்கு நல்ல அருமையான சூரிய பகவான் வீட்டில் ஏழாம் பாவத்தில் போய் நிற்கிறாங்க. அப்போது கிட்டத்தட்ட எல்லாமே உங்களுக்கு ஒரு அருமையான நிலையில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைவுகள் இதில் என்ன நடக்கும் அப்படின்றத பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வேலை இருக்கிற சிக்கல் தீரும். வேலையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரப்போகுது. வேலையில் இத்தனை நாள் இருந்த டென்ஷன் ப்ரெஷர் குறைய போகுது. முடிஞ்ச வரைக்கும் உங்களுடைய வேலையும் உங்களுடைய நீங்கள் எடுத்த ப்ராஜெக்ட் ரீதியில் உங்களுக்கு ஏதோ ஒரு சில மற்றவங்களுடைய ஃபோக்கஸ் உங்கள் மேலே விழும். அப்போது அந்த இடத்துலேருந்து அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடிய ப்ரொமோஷனுக்குரிய வாய்ப்புகளும் வழிகளும் உங்களுக்கு கிரியேட் ஆக போகுது. அப்போது அடுத்தடுத்த காலகட்டம் இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு குரு பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ் அளிக்க போகிறார். நிறைய நல்ல விஷயங்கள் உங்கள் குடும்பத்தில் நடக்கும். சிலர் வண்டி வாங்குறது வா வண்டி வாங்கக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். சிலருக்கு கார் வாங்கக்கூடிய அமைப்புகள் உண்டாகிடும். சிலருக்கு வீடு கட்டக்கூடிய பாக்கியங்கள், வீடு கட்டி குடி போகக்கூடிய வாய்ப்புகள், இது எல்லாமே கிடைக்கும். ஆட்டோமேட்டிக்காகவே பூமி வாய்ப்பு உங்களை தேடி வரும். ரொம்ப நாளாக நம்ம ஒரு வீடு வாங்க முடியலனாலும் ஒரு பிளாட்டாவது வாங்கணுமே, அந்த இடமாவது வாங்கணுமே அப்படின்னு நினச்சி அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு கை கொடுக்கும். இதெல்லாமே உங்களுக்கு அழகாக கமிட்மெண்ட் ஆகும். இன்னும் சிலருக்கு நூறு சதவீதம் கும்பராசி என்பவர்கள் ரொம்ப ஒழுக்கம், மற்றவங்களுக்கு எதிரில் தற்பெருமை இல்லாமல் தன்னடக்கத்தோடு நடந்துக்கக்கூடியவங்க, நல்ல மனசும் வளைஞ்சி கொடுக்கக்கூடிய சிந்தனைகளும் எல்லாம் உங்களுக்கு இருக்கும். பட் இங்கே எல்லாம் இருந்துமே உங்களுக்கு திருமண வாய்ப்பு அமைஞ்சே இருந்திருக்காது. உங்களை விட எந்த விதத்துலையும் கெப்பாசிட்டி இல்லாத இடத்துல கூட போய் கேட்டு பொண்ணு நல்லா இருந்தால் பரவாயில்லை, இல்லை மாப்பிள்ளை நல்லா இருந்தால் பரவாயில்லை இப்படின்ட்டு ஒரு முடிவு எடுத்து போய் கூட கேட்டிருப்பீங்க. அந்த இடத்துல கூட அவமானங்களை சந்தித்து வெளியில் வரக்கூடிய நிலைமைக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. அப்பேற்பட்ட கும்பராசி அன்பர்களுக்கு இந்த gurupeyarchi ஆனதுக்கு அப்புறம் பார்த்தா சில வாய்ப்புகள் இத்தனை நாளாக உங்களை ரிஜெக்ட் பண்ண இடத்துல அப்படியே உங்களுக்கு ஃபோக்கஸ் ஆகக்கூடிய நிலைமை. நீங்களே ஒன்று ரெண்டு விட்டு வேண்டாம் நான் வேற அங்கே போய் பார்க்கலான்ற அளவுக்கு ஒரு நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கமிட்மெண்ட் ஆகிடும். ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னை பொறுத்தவரையிலையும் இந்த வருடத்தில் உங்களுக்கு திருமணம், அதுவும் குறிப்பாக இந்த மாதத்தில் நூறு சதவீதம் கமிட்மெண்ட் ஆகிடுவீங்க. இதுதான் டைம், இதுதான் டேட், பத்திரிக்கை அடிக்கலாம், மேற்கொண்டு என்ன பண்ணலாம் என்ன செய்யலான்ற லெவலுக்கு வந்துடுவீங்க. சிலருக்கு திருமணமே அமைஞ்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சடனாக போய் டக்குன்னு திருமணத்தை முடிச்சு கொண்டு வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் கூட இந்த இடத்துல இருக்குது. ஆக மொத்தத்தில் கும்பராசி என்பர்களுக்கு இது ஒரு பிரகாசமான ஒரு காலமாக இருக்க போகுது. மேற்கொண்டு தந்தை வழி உறவு முறைகளில் சற்று கவனத்துடன் செயல்படுங்க. அதே நேரத்தில் நீங்கள் எந்த ஒரு வேலைப்பாடுகளில் இறங்கினாலும் முழு ஈடுபாடோட இறங்கி செய்வது மிகச்சிறந்தது. ஆன்லைன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கடந்த காலகட்டங்களில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருந்தாலும் இப்போ அதை டேலி பண்ணுற அளவுக்கு எல்லாத்தையும் லெவல் பண்ணிடுவீங்க. பிஸ்னஸ் ரீதியில் எவ்வளவோ எஃபர்ட் போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அடுத்துக்கடுத்து கொண்டு போகணும் முயற்சி எடுத்து கடைசியில் அதை டவுன் ஆனது தான் மிச்சம், இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைன்ற வருத்தத்தில் இருந்த உங்களுக்கு கண்டிப்பாக இப்போது அதற்குரிய அருமையான ஒரு மேன்மைகள் கிடைக்க போகுது. நல்ல ஒரு ரிசல்ட் க்ரோத் உங்களுக்கு உண்டாகும். வளர்ச்சி பாதைகளை அடியெடுத்து வைக்க போகிறீங்க.
தேவைகளை பூர்த்தி பண்ணிடுவீங்க. குடும்பத்திற்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் பண்ணிடுவீங்க. அந்த லெவலுக்கு ஒரு பெரிய லெவலில் ரிசல்ட் கொடுப்பீங்க. ரொம்ப நாளாக கணவன் மனைவிக்குள்ளே இருந்த மனக்கசப்புகளும் சலிப்பு சங்கடங்களும் நீங்கி ஒன்றிணையக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. தந்தை ஆரோக்கிய ரீதியில் ரொம்ப ரொம்ப கவனம், எச்சரிக்கை அவசியம். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதி சற்று ஆறாம் இடத்திற்கினுடைய தொடர்பு இருக்கும் பொழுது அது கவனத்துடன் செயல்படுவது மிகச்சிறந்த அமைவு. குறிப்பாக சொல்லணும்னா வெளிநாடு முயற்சிகளை எடுத்து தடப்பட்டவங்களுக்கு வெளிநாடு முயற்சிகள் கைகூடி வரும். வெளிநாடு சார்ந்த முயற்சிகள் கை கொடுக்கும். ரொம்ப நாளாக எடுத்த முயற்சிகள் கை கொடுக்கல அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ மூவ் பண்ணுங்க, சக்ஸஸ் அடையும். கும்பராசி அன்பர்கள் நிறைய பாதிக்கப்பட்டவங்க, நல்ல வேலை செஞ்சுட்டு இருந்தேன், நான் உழைப்பு போட்டு எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன், சடனாக என் வேலை பறி போயிடுச்சுன்னு நினச்சி வருத்தப்பட்டவங்க தான் அதிகம். அவங்களுடைய வாழ்க்கையில் மீண்டும் ரீஎன்ட்ரி கிடைக்கும். நல்ல ஒரு வேலை வாய்ப்பு அமையப்போகுது. அது பெரிய லெவலில் உங்களுக்கு சக்ஸஸ் அளிக்க போகுது. அதுலேயும் குடும்ப ரீதியில் திருமணமாகி டைவர்ஸ் ஆயிடுச்சு, மறுமணத்திற்குண்டான முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்ப்பா நினைக்கக்கூடியவங்களுக்கு லாபஸ்தானத்தை டைரக்டாக குரு பார்வையும் உங்களுடைய ஏழாம் அதிபதி சூரிய பார்வையும் விழுது நூறு சதவீதம் மறுமணத்திற்குண்டான முயற்சி கைகூடி வரப்போகுது. மூவ் பண்ணுங்க, பெரிய லெவலில் சக்ஸஸ் அடைய போகிறீங்க. அதுலேயும் உங்களுடைய ராசியில் ராசியினுடைய அதிபதி சனி பகவான்ன்றதுனால எந்த முடிவு எடுத்தாலும் முடிவில் ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. வாக்கு கொடுத்துட்டீங்கன்னா வாக்கை நீங்கள் மாற தயங்குவீங்க. பட் உங்களை சுற்றி இருக்கிறவங்களால உங்களுக்கு குழப்பங்கள் வரும். எடுத்த முடிவு கூட மாற்றக்கூடிய நிலைமைகளை உண்டாக்கிடுவாங்க. சற்று கவனத்துடன் செயல்படுங்க. அதே நேரத்தில் மனசாட்சிக்கு நேர்மையாக நடந்துக்கக்கூடியவங்க, குடுக்கல் வாங்கல் நாணய நம்பிக்கையை காப்பாற்றணும்னு நினைக்கக்கூடியவங்க, நம்பி வாங்கின பணமும் சரி கரெக்டான நேரத்தில் கொடுக்கணும்னு நினச்சிங்க. ஆனால் இடையில வந்த நெருக்கடிகளால் கரெக்டாக அதை நடந்துக்க முடியாத நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. அப்போவும் உங்கள் சாமர்த்தியத்தில் சமாளிச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய காலகட்டங்கள் எல்லாத்தையும் சரி செய்து கடன் சுமைகளிலிருந்து மீண்டு வெளியில் வந்து ஆரோக்கிய ரீதியில் ஜவ்வு நரம்பு எலும்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கு ஆளாயிருந்தீங்க. இதனால் உங்களுடைய இயல்பு நிலை வேலையே பாதிக்கப்பட்டுருச்சுன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட பிரச்சனைகளிலிருந்து அழகாக ரிலீஃப் ஆகக்கூடிய காலமாக வரக்கூடிய காலம் உங்களுக்கு அமைய போகுது. மேற்கொண்டு கும்பராசி அன்பர்களுக்கு உடன் பிறப்புகளால் சற்று மன உளைச்சல்களும் குழப்பங்களும் உண்டாகும். அதனால் சில பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைகள் இருக்கும். பட் உங்கள் புத்திசாலித்தனத்தினால அதையும் சரி செய்யக்கூடிய நிலைகளை உங்களுடைய ராசிக்கு ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானால் சரியாக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைச்சிடும். அதுலேயும் குறிப்பாக உங்கள் நீங்கள் கொடுத்த பணம் கை வரலையே நினச்சி வருத்தத்தில் இருந்த உங்களுக்கு கண்டிப்பாக அது உங்கள் கை வந்து சேரக்கூடிய நேரமாக இது அமையப்போகுது. பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கல்வி ரீதியில் மேன்மைகள் கிடைக்கும். ஆரோக்கிய ரீதியில் இருக்கிற சிக்கல்கள் தீரும். அவர்கள் திருமண வயதில் இருக்கிறாங்கன்னா அதற்குரிய மேன்மைகள் சுபகாரியங்கள் கைக்கூடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மூவ் பண்ணுங்க, நூறு சதவீதம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க வேலை வாய்ப்புகளும் business சார்ந்த ரீதியிலையும் ஒரு நல்ல குரோத் அடையக்கூடிய ஒரு காலமாக இது அமையப்போகுது. மொத்தத்தில் இது உங்களுக்குரிய ஒரு காலமாக இருக்கும். முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க, நூறு சதவீதம் சக்ஸஸ் அடைவீங்க. வெளிநாடு வரைக்கும் பிஸ்னஸை டாப் லெவலுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு நேரம். ஒரு சாதாரண ஒரு ஆட்டோ ஓட்டுநராகவோ டிரைவராகவோ இல்லை ஒரு ஜவுளித்துறையில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், அன்றாடம் ஒரு ஹோட்டல் வேலைக்கு போயிட்டுருக்கேன், பட் என் வேலையினுடைய சம்பளம் எனக்கு கட்டுப்பாடு ஆகலை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல நினச்சவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு சில வாய்ப்புகள் கிடைக்கும். சிறு குறு தொழிலை ஆரம்பித்து பெரிய லெவலில் சக்ஸஸ் அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கும். மூவ் பண்ணுங்கள், முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்கள். குடும்ப ரீதியில் ஒரு நல்ல அழகான நிம்மதி சந்தோஷத்தை அடையக்கூடிய காலமாக உங்களுக்கு அமையப்போகுது. மேலும் கும்பராசி என்பர்களுக்கு நான் சொன்ன பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகம் திசா புத்தியும் ரொம்ப அவசியம். சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும், திசாபுத்திகள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அப்போது அந்த பலன்கள் மூணுக்கு மேலே நாலு அஞ்சு ஆறு ஏழு எல்லாம் இருந்துட்டால் டாப் லெவலில் வேலை செய்யும். நாலுக்கு கீழே மூணு ரெண்டு ஒன்றா பூஜ்ஜியம் ஆயிடுச்சுன்னா நெகட்டிவாக மாறிடும். அதனால் ஜாதகத்தை பார்த்து முடிவெடுக்கிறது நல்லது. அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. ஒரு நல்ல வளர்ச்சி பாதையில் அடி எடுத்து வைப்பீங்க. மேலும் கும்பராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.